முன்னாள் ஜனாதிபதிகளின் உத்தியோகபூர்வ இல்லங்களின் பெறுமதியை அம்பலப்படுத்தினார் ஜனாதிபதி அனுர. வாழைச்சேனையில் சகோதரனை குத்திக் கொன்ற சகோதரன் தலைமறைவு. நீலாவணையிலே மதுபான சாலை திறப்பு மக்கள் ஆர்ப்பாட்டத்தில். தேங்காய் உற்பத்தியை அதிகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை. மின்சாரம் தாக்கி ஒருவர் உயிரிழப்பு. பேஸ்புக் ஊடாக நிதி மோசடி. இந்த ஆண்டு வரவு செலவு திட்டம் குறித்து ஜனாதிபதி. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள ஆடம்பர உத்தியோகபூர்வ வாஜஸ்தலங்களினால் அரசாங்கத்திற்கு ஏற்படும் இழப்புகள் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீண்டும் கருத்து வெளியிட்டுள்ளார். தொலைக்காட்சி பேட்டியொன்றில் கருத்து தெரிவித்துள்ள ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க அரசாங்கம் வழங்கிய வீட்டிலேயே வசிக்கின்றார். அந்த வீட்டின் மாதாந்த வாடகை பெறுமதி இரண்டு மில்லியன் ரூபாய் என தெரிவித்துள்ளார். அதே போன்று ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவும் சைபர் தசம் ஒன்பது மில்லியன் பெறுமதியான இல்லத்தில் வசிக்கின்றார் என குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச குறித்து சில நாட்களிற்கு முன்னர் தெரிவித்த கருத்தினை ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வசிக்கும் வீட்டின் வாடகை பெறுமதி மாதம் நாலு தசம் ஆறு மில்லியன் என குறிப்பிட்டார். எனினும் சில தலைவர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள விசேட சலுகைகளை மீள ஒப்படைத்துள்ளனர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அரசாங்கம் வழங்கிய இல்லத்தினை ஏற்க மறுத்ததாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு நன்றியை தெரிவித்துள்ளார். இதேபோன்று முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை சமீப காலத்தில் மீள கையளித்தார் என ஜனாதிபதி தெரிவித்தார். முன்னாள் பெண்மணி கேமா பிரேமதாசவும் தனக்கு வழங்கப்பட்ட வீட்டை சில காலத்திற்கு முன்னர் திருப்பி ஒப்படைத்துள்ளார் எனவும் கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு உத்தியோகபூர்வ வாசஸ்தலங்களை வழங்குவதை அரசாங்கம் விலக்கிக் கொள்ளுமா என்ற கேள்விக்கு பதிலளித்துள்ள ஜனாதிபதி, அரசியல் பிரமுகர்களுக்கான தேவையற்ற செலவினங்களை குறைப்பது குறித்து அரசாங்கம் உறுதியுடன் இருப்பதாக தெரிவித்துள்ளார். கத்தி குத்துக்கு இலக்காகிய நிலையில் நபர் ஒருவர் மரணமடைந்துள்ளார். இந்த சம்பவம் வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிறைந்துரைச்சேனை பகுதியில் புதன்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. உடன் பிறந்த சகோதரர்களிடையில் இடம்பெற்ற முரண்பாடே இச்சம்பவத்துக்கு காரணம் என விசாரணையின் போது தெரிய வந்துள்ளது. இதில் தம்பிக்காரர் தனது நாற்பத்தி மூன்று வயதுடைய சகோதரனை குத்தி கொலை செய்துள்ளார். கத்தி குத்துக்கு இலக்கான நபரின் உடல் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
சகோதரனை குத்திக் கொன்ற சகோதரன் தலைமறைவாகியுள்ளார். அவரை கைது செய்ய வாழைச்சேனை போலீசார் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கல்முனை நீலாவணையில் மக்களை பாதிக்கின்ற மதுபான சாலை அமைப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் கோரிக்கை விடுத்துள்ளார். கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்திற்கு முன்பாக கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டத்தின் ஒரு முன்னேற்பாடாக ஐநூறு பேருக்கு மேற்பட்ட நீலாவணை பொதுமக்கள் ஒன்று கூடி நீலாவணையில் அமைக்கப்பட்ட மதுபான சாலைக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தை செய்து வந்து கொண்டிருக்கின்றனர். இந்த மதுபான சாலை அந்த இடத்திலே அமைக்கப்படும் என்றால் அங்கே இருக்கின்ற பாடசாலை மாணவர்கள், அதேபோல் அன்றாட கூலி வேலை செய்கின்ற வர்க்கத்தினர் மிகவும் பாதிப்புக்குள்ளாகின்ற சந்தர்ப்பம் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. அதேபோல் இளம் மாணவர்கள் பாதிப்படையலாம். அத்துடன் இதை நீங்கள் ஏதோ ஒரு வகையில் உங்கள் சட்டத்துக்கு உட்பட்ட வகையில் ஜனாதிபதிக்கு இருக்கின்ற அதிகாரத்தை கொண்டு தடுத்து நிறுத்த வேண்டும். கடந்த மூன்று மாதத்திற்கு முன் நீலாவணையிலே அந்த மதுபான சாலை திறக்கப்பட்டிருந்தது. எனினும் மக்களின் ஆர்ப்பாட்டத்தின் காரணமாக அது மூடப்பட்டது. ஆனால் தற்போது அதனை திறப்பதற்காக பெவரேஜ் லிமிடெட் என்ற மதுபான சாலை கம்பெனியானது முன்னேற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றது என கூறியிருந்தார். மஹிந்தவுக்கு அரசாங்கம் வெளியிட்டுள்ள அதிரடி அறிவிப்பு. வெளியேறுமாறு கேட்கப்படும் வரை காத்திருக்காமல் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தாம் தங்கியுள்ள வீட்டை விட்டு வெளியேறுவது நல்லது என அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி உரிமைகள் சட்டத்தின் விதிகளை அவர் புரிந்து கொண்டால் அவர் அவ்வாறு செய்ய வேண்டும் என அமைச்சர் ஜெயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகள் தங்கள் சம்பளத்தில் மூன்றில் ஒரு பங்கிற்கு உரிமையுடையவர்கள் என்று சட்டம் தெளிவாக கூறுகின்றது என அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த மாநாட்டில் அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு தென்னை முக்கோண வலயத்தில் பயிர் செய்கைக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் மூலம் அரசாங்கம் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தேழு மில்லியனை ஒதுக்கியுள்ளதாக பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்தார். வடமாகாணத்தில் நாற்பதாயிரம் ஹெக்டேர் தென்னை மரங்களை நடுவதற்கும் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வரவு செலவு திட்டத்தில் இதற்காக ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தேழு மில்லியன் ரூபாவை ஒதுக்கீடு செய்யுமாறும் கோரிக்கை விடுத்துள்ளதாக அவர் இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். நாட்டில் ஐந்து ஹெக்டேருக்கும் குறைவான தென்னந்தோட்டங்களுக்கு இலவச உரம் வழங்கவும் அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தின் போது அவர் தெரிவித்தார்.
மின்சாரம் தாக்கி ஒருவர் உயிரிழப்பு. கூரிகஸ்வவ சுதர்சனாகம பகுதியில் மின்சாரம் தாக்கி சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளார். இந்த துயரச் சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்தவர் சுதர்சனாகம கூரிகஸ்வெவ பகுதியைச் சேர்ந்த பதினாலு வயது சிறுவனாவார். விசாரணையில் சிறுவன் தனது வீட்டிற்கு அருகிலுள்ள நிலத்தில் இருந்த பலாமரத்தின் கிளைகளை வெட்டி கொண்டிருந்த போது பலாமரத்தின் கிளை ஒன்று அருகிலுள்ள மின்கம்பியில் மோதியதில் சிறுவன் மீது மின்சாரம் பாய்ந்துள்ளது. இதன்போது சிறுவன் மரத்தில் இருந்து விழுந்து உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மோசடியாக பேஸ்புக் கணக்கொன்றினுள் பிரவேசித்து உறவினரை போல் ஆள்மாறாட்டம் செய்து நிதி மோசடியில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நேற்று இந்நாட்டிற்கு வந்தபோது கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகளால் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். இந்த சந்தேக நபர் உறவினர் போல் தன்னை காட்டிக்கொண்டு மோசடியாக பேஸ்புக் கணக்கின் ஊடாக மூன்று சந்தர்ப்பங்களில் வங்கி கணக்கு ஒன்றிலிருந்து ஏழு லட்சம் ரூபாய் வைப்பிட செய்திருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் திகதி அன்று கொழும்பு குற்றப்பிரிவுக்கு முறைப்பாடு கிடைத்தது. அதன் பின்னர் சம்பந்தப்பட்ட கணக்குகளை தணிக்கை செய்த போது சந்தேக நபரை போலீசார் அடையாளம் கண்டனர். சந்தேக நபர் தொடர்பாக வெளிப்படுத்தப்பட்ட தகவல்களின்படி அவர் கட்டாரில் இருந்து வந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. சந்தேக நபருக்கு எதிராக குடிவரவு தடை பெறப்பட்டுள்ளதுடன் நேற்று அவர் நாட்டிற்கு வந்தவுடன் கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் வளாகத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். நாட்டின் அனைத்து பிரிவினரையும் பொருளாதார செயல்பாட்டில் ஈடுபடுத்தும் நோக்கில் இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பது தொடர்பாக நிதி அமைச்சின் அதிகாரிகளுடன் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற முதற்கட்ட கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கண்டவாறு கருத்துக்களை தெரிவித்தார். மேல்தளத்தில் உள்ள பொருளாதாரத்தை கீழ்மட்டத்திற்கு நகர்த்த வேண்டும் என்று சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அனைத்து பிரதேசங்களுக்கும் பிரிந்து செல்லக்கூடிய ஒரு பொருளாதார திட்டத்தை தயாரிப்பதன் முக்கியத்துவத்தையும் குறிப்பிட்டார். தற்போது அமுலில் இருக்கும் நிவாரணம் வழங்கும் முறையில் குறைபாடுகள் உள்ளதாகவும் அவற்றை அடையாளம் கண்டு நிவாரணங்கள் தேவையான சமூகத்தை சரியாக அடையாளம் கண்டு அந்த செயல்முறையை விரிவுபடுத்த வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி இங்கே குறிப்பிட்டார்.